அவன் கோல் போட்டு கொடுத்துட்டான்ப்பா.
மச்சான் வாங்கிட்டேன்டா வாங்கிட்டேன்.
ஐயோ
அச்சச்சோ, இவரு செம்பரியாடு மேல வலுக்கட்டாயமா ஏறி சவாரி பண்ணியிருக்காரு.
அட பாவி பயலே.
அந்த ஆடு சும்மாலாம் விடல, எப்படி பழி வாங்கியிருந்ததுன்னா,
ஐயோ, சரியான ரிவெஞ்ச்.
ஐயோ
கேக் வெட்டும்போது கேக்கை பார்த்த ஆர்வத்துல
ஐயோ, பல் செட்டு.
என்னடா இது? சை.
பல் செட்டு தான் வச்சிருக்கோன்றதை மறந்துட்டீங்களே.
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தன் வினை தன்னை சுடும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கேத்த மாதிரியே நம்ம ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சே பண்றோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. நம்ம தெரிஞ்சே அந்த விஷயத்த பண்றோம், ஆனாலும் அது நமக்கே வந்து ஆபத்தா முடியுது. அந்த வீடியோ வந்து காமெடியா பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
காமெடியில போய் முடியுது அந்த மாதிரியான வீடியோ.
ஆமா, அவங்க ஆனா தெரிஞ்சே தான் அந்த விஷயத்த பண்றாங்க. ஆனா அது அவங்களுக்கே காமெடியா முடிஞ்சிருது. அவங்களுக்கும் அந்த விஷயம் நடக்குது. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
நம்ம மற்றவங்களுக்கு என்ன செய்யறோமோ அதான் நமக்கு திருப்பி கிடைக்கும்.
ஐயோ
அப்படி சிலர்லாம் தெரிஞ்சு செய்யற தப்புக்கு கருமா இன்ஸ்டண்டா பதிலடி கொடுத்துருக்கே.
என்ன விழுந்தது?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க.
ஐயோ செல்லு எப்படி போச்சு கீழே?
அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல பல இடங்கள்ல நகைச்சுவையாக நடந்த கருமா சம்பவங்களை தான் பார்க்க போறோம். தலைவன் வந்தது தப்பான வழியில, இதுல கோபம் வேற.
அந்த காரை எட்டி வச்சு கூப்பிடுறவங்க.
இவன் பண்ணதுக்கு என்ன கிடைக்கணுமோ கரெக்டா கிடைச்சிருச்சு. கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம்னு பார்த்துருப்போம்.
நாயக்கண்டா கள்ள காணோம்.
ஆனா இவருக்கு ரெண்டும் ஒரே நேரத்தில் மாட்டிச்சு. ஆனா நடந்தது,
ஆர்வமா போறான். கண்ணாடியை காட்டி போட்டான். யாரு காருன்னு தெரியல.
சும்மா போன நாயை கல்லை கொண்டு எரிய போய் கார் கண்ணாடியை உடச்சிக்கிட்டாரு.
அது யாரு காரா?
நினைக்கிறேன்.
அவங்க காரா?
1500 மீட்டர் ஓட்ட பந்தயத்துடைய கடைசி லேப்ல இவர் கிட்டத்தட்ட முதல் இடத்தையே பிடிச்சிட்டாரு. ஆனா
அட பாவி,
இவ்வளவு தூரம் வந்து
பயபுல ஃபினிஷ் லைன் எதுன்னு கூடவா தெரியாம ஓட வந்துச்சு.
பினிஷ் லைன் எதுன்னே தெரியாம நின்னுட்டான் பாரு.
கடைசியில சில்வர் மெடல் கூட இல்லாம போயிடுச்சு. எப்போ ரேஸை முடிக்கிறதுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணக்கூடாது.
பத்தியா இல்லையா?
ஐயோ.
மாஸ்டர் ஷெஃப்ங்கிற குக்கிங் ஷோவில் நடந்த சம்பவம் தான் இது.
லோல லோல.
இந்த லேடியோடைய ஓவர் கான்ஃபிடன்ஸுக்கு கிடைச்ச பரிசை பாருங்க. ஜட்ஜஸ் டேஸ்ட் பண்ணி முடிச்சதும்
ஐயோ கக்கிட்டாரு.
On the worst dish in this competition so far.
நம்ம சமையலை பற்றி நமக்கே தெரிய வேண்டாமா? தன்னோட பலத்தை காட்டுறதுக்காக கேனை தூக்கி எக்ஸசைஸ் பண்ணியிருக்காரு. ச்சே, பலசாலி தான். அசால்ட்டை தூக்கி
ஐயோ.
ஃபுட்பாலில் கோல் கீப்பர் பாலை த்ரோ பண்ணி பார்த்துருப்போம். அப்படி இவரும் கைக்கு வந்த பாலை த்ரோ பண்ணாரு.
ஐயோ!
ஐயோ, இது கோல் ஆயிடுச்சு.
ஆனால் சாதாரணமாக எரிஞ்சாரா இல்லை ஏம் பண்ணி எரிஞ்சாரான்னு தெரியல, அது எதிர் பிளேயர் மண்டையில பட்டு கோலாவே ஆயிடுச்சு.
கோல் ஆயிடுச்சு.
வேலை பார்க்குற இடத்துல இவர் விளையாட்ட பண்ண விஷயம் இவருக்கே வினையா முடிஞ்சிடுச்சு.
அய்யய்யோ!
சும்மா நிக்கிறவன போய் உதைக்கிறான் பாரு, அங்க பாரு.
டே குண்டா, என்னையாடா மிதிக்க வர?
ம்.
இதெல்லாம் விட டிராஃபிக் சிக்னலை மதிக்காதவங்களுக்கு தரமான சம்பவம் நடந்திருக்கு.
என்னடா அது?
ம்.
காரை கரெக்டா கிராஸ் பண்ற இடத்துல நிறுத்தியிருக்கான் இவரு.
அய்யய்யோ!
இவன் ஒரு படி மேலே போய் காரை நடுவழியில நிறுத்தி இருந்திருக்கான். அதுக்குன்னு கார் மேலே யாரும் ஏறி போகல. அதை விட காமெடியா ஒன்று நடந்திருந்தது. தலைவன் கார் டோரை திறந்து உள்ள புகுந்து வந்துட்டாப்புல. இவர்கிட்ட தேவையில்லாம சண்டை போட்டு திட்டிட்டு போன கொஞ்ச நேரத்துல
எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. ஐயய்யோ!
அடிபட்டாலும் திட்டுறதை விடலையே. வீட்டை ரீமாடல் பண்ணிட்டு ஒர்க்கர்ஸுக்கு பேசின சம்பளத்தை கொடுக்காம இழுத்தடிச்சிருந்திருக்காரு. இதனால கடுப்பான ஒர்க்கர்ஸ் ஒரு கட்டத்துல பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க.
அச்சச்சோ!
எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டிருப்பானோ.
ஆ.
போட்ட எல்லாத்தையும் அவனுங்களே உடைக்கிறானோ பாரு ஒர்க்கர்ஸ்.
இவருக்கு ஒழுங்கா ஸ்கேட் பண்ண தெரியலன்னு அந்த கோவத்தை போர்டு கிட்ட காட்டியிருக்காரு.
ஐயோ!
கருமா எப்படி இவருக்கு ஒரு பாடம் புகட்டி இருந்தது தெரியுமா? அடுத்த கொஞ்ச நேரத்துல
<laughs>
சரியான நேரத்துல போர்டு பழி வாங்கிடுச்சு.
ஆமா.
ஒரு வாரம் அந்த போர்டு இடைஞ்சலாவே நின்றுட்டு இருந்திருக்கு. இதுக்கு மேல விட்டா கதைக்காகாதுன்னு தூக்கி வீசிட்டாங்க.
ஐயோ!
போட்டுக்கு சொந்தக்காரன் பாவம்டா.
ம்.
கேரளாவில் நடந்திருந்த சம்பவம் தான் இது. வழிவிட சொல்லி ஹார்ன் அடிச்சதுக்கு பைக்ல வந்து ரெண்டு பேர் காரை நிறுத்தி சண்டைக்கு வந்துருந்துருக்காங்க.
ഇവരോട് ചോദിച്ചു നോക്കിയേ.
ஆனா கொஞ்ச நேரத்துல கருமா திருப்பி கொடுத்துருந்ததே. பைக்கை ஸ்டார்ட் பண்ண அடுத்த செகண்ட்
போயிட்டான்டா.
<laughs>
தலைவன் சரக்கு அடிச்சுட்டு பந்தா வண்டி ஓட்டியிருந்திருக்காரு. ஆனா ஆர்வ கோளாறுல
ஐயோ, கண்ணாடியை உடைச்சிட்டான் பாரு.
அச்சோ!
ச்சே, கண்ணாடி மூடி இருக்கிறத மறந்துட்டோமே. அந்த நாய் சைஸை பார்த்து குறைச்சி எடை போட்டுட்டாரு. கடுப்பாயி
ஐயோ,
கால
கொதறி எடுத்துடுச்சு.
நாய்கிட்ட மட்டும் வச்சுக்கிற கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் விளாடணும்.
டிராஃபிக்ல இவ்வளோ நேரம் நின்னவருக்கு கூட ஒரு 10 நிமிஷம் நிற்க பொறுமை இல்லாம
ஐயோ, சேத்துல போய் மாட்டிக்கிட்டான்ப்பா.
சைடில் புகுந்து போயிடலாம் நினைச்சாரு.
சேத்துல போய் மாட்டிக்கிட்டான்.
தேவையா இது? இப்போ யாராச்சும் பாவம் பார்த்து உதவி பண்றவரை அங்கே நிற்க வேண்டியதுதான். நம்ம ஒருத்தர் காலை வாரி விட நினைச்சோன்னா
இங்க பாரு,
நம்ம தான் அதில் விழுந்து கிடப்போம்.
அது காலில் தட்டி விட்டு இது எப்படி விழுகுதுன்னு.
தன்வினை தன்னை சுடும். க்ரௌடுக்கு முன்னாடி சீன் போட நினைச்சா என்ன நடக்கும்? இந்த ஃபுட்பால் மேட்ச்ல பெனால்டி ஷாட் அப்போ சேவ் பண்றேன்னு சேம் சைடே கோல் அடிச்சிட்டாப்புல.
ஐயோ ச்சே, அவன் கோல் போட்டு கொடுத்துட்டான்ப்பா.
மச்சான் வாங்கிட்டேன்டா வாங்கிட்டேன்.
ஐயோ,
அச்சச்சோ, இவரு செம்பரியாடு மேல வலுக்கட்டாயமா ஏறி சவாரி பண்ணியிருக்காரு.
அட பாவி பயலே.
அந்த ஆடு சும்மாலாம் விடல, எப்படி பழி வாங்கியிருந்ததுன்னா
ஐயோ, தனியா போய்
ஐயோ,
தலைவன் ஆடு தானே எதுவும் பண்ணாதுன்னு நினைச்சிட்டாப்புல.
கடுப்பாயிட்டு எவ்வளவு தூரம் ஓடியாந்து வந்து முட்டிட்டு ஓடுது.
அங்கேருந்து எவ்வளவு ஸ்பீட்ல வருது பாருங்க.
அது வந்த வேகத்துல ஒரே போடு.
ஐயோ,
கருமாயிச பூமரங் எஃபெக்ட். ஏன்னு இதை பார்த்தீங்கன்னா புரியும்.
ஐயோ, நல்ல வேளை அவன் மேல படாம கால்ல பட்டுச்சே.
மேல பட்டிருந்தா வெட்டி இருக்கும்.
மழை பெஞ்சதும் மரத்தை ஆட்டினா தண்ணி விழும்ல, அப்படி இவங்க அந்த பனி விழுறதுக்காக அந்த மரத்தை போட்டு மிதிச்சிருக்காங்க.
ம்.
என்னையா மிதிக்கிற?
ரெண்டு பேருமே விழுந்துட்டானு.
இயற்கையோட மோதுனா இதான் நடக்கும். நம்ம ஊர்லலாம் ரூலை ஃபாலோ பண்ணாமல் எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் வெளிநாட்டில் சிக்னலில் நிற்காம போன அடுத்த செகண்ட் போலீஸ் அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பத்தியா இல்லையா? ஒரு செகண்ட் தான் ஃபாரின்ல தான்.
லேக்ல தலைவன் பாட்டை சவுண்டா போட்டு குத்தாட்டம் போட்டுட்டு இருந்திருக்காரு. பக்கத்துல இருந்தவங்க இதெல்லாம் இங்கே அலோடு கிடையாதுன்னு சொல்லியும் கேட்கலையே. சரி இப்படிலாம் சொன்னா புரியாதுன்னு ரெண்டு பேரும் புரியுற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க.
போடு போடு, குத்தாட்டம் போடக்கூடாதுன்னு டீசெண்டா சொன்னானுல்ல, அப்பயே கேட்டுட்டு போக வேண்டியது தானே. நாசம் பண்ணிட்டானோப்பா.
இவர் ஜாலிக்கு ஹார்ன் அடிச்சு அந்த லேடியை பயமுறுத்துனதும் அந்த லேடி திருப்பி கொடுத்திருந்த பதிலடி இருக்கே. தண்ணி கொண்டு வந்த வாலண்டியர்ஸ் கிட்ட ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்குச்சு இந்த பொண்ணு.
ஓடி போ நாய,
அதை பார்த்த அடுத்த செகண்ட்
போடு.
இந்த பொண்ணுக்கு இது தேவைதான் நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்க.
Very good, very good.
ஆமா.
என்னோடது காஸ்ட்லி கார், எதுவும் ஆகாது எதுவும் ஆகாதுன்னு தண்ணிக்குள்ள கான்ஃபிடென்ட்டா இறக்குனாரு. ஆனா இன்ஜினுக்குள்ள தண்ணி சுவாகா. இதுக்கு தான் ஆழம் பார்த்து காலை வைக்கணும்பாங்க.
ஐயோ
ஆகாதா?
வெளியே போன சில செகண்ட்ஸ்ல காஸ்ட்லி காரை சோலி முடிச்சிட்டாரு.
ஐயையோ!
ஐயோ ஐயோ, புகையா தள்ளுது.
சூப்பரு.
விளையாட்டா இவர் பணியை ஃப்ரெண்டு மேலே எரிஞ்சு பழி வாங்கிட்டு தான் நினைச்சாரு. ஆனா அது ஒரு சில செகண்ட் கூட நீடிக்கல. கோகாட் ரேஸ்ல இந்த ஆள் முந்திட்டு போக வேண்டியதுதானே. முந்தினதும் அவரை கிண்டல் பண்ணியிருக்காரு. அடுத்த செகண்ட்
ஏய், நேரா போயிட்டான்பா.
தேவையா நமக்கு இது? இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். சண்டையில தான் மோசமான ஆளுங்கிறத காட்டுறதுக்காக
யாரா?
பக்கெட்டை ஏற்றி உதச்சான்.
ஐயையோ!
ஆனா அது காலுக்குள்ள மாட்டிக்கிச்சு. ரவுடி சார் அவங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த லேடி தன்னோட வஞ்சனைய செக்யூரிட்டி கேமரா முன்னாடி காட்டிட்டு போன கொஞ்ச நேரத்தில்
ஐயோ, நானா
ஐயோ!
அநேகமாக கால் உடஞ்சிருக்கும் தான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன் தான் நானும் நினைக்கிறேன்.
இவர் சும்மா நிற்கிற நாயை வம்புழுத்தா கருமா சும்மா விடுமா? அத்தனை நாயும் ஒன்னா கூடி அவரை ஓட விட்டுடுச்சு.
ஐயோ, எத்தனை முடியாது பேரு, நாலஞ்சு நாய் போய் விழுந்துட்டா அவரு தண்ணியில.
ஐயோ! ஆ.
எத்தனை நாய் இது?
தன்னோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்டும்போது கேக்கை பார்த்த ஆர்வத்தில்
என்னடா இது?
ஐய்யய்ய! பல் செட்டு.
சை,
பல் செட்டு தான் வச்சிருக்கோன்றதை மறந்துட்டீங்களே,
<laughs>
அதில் நின்று ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ண போறான்?
ஐயோ,
அங்கே நிற்கிறவங்களாம் பார்த்தா மனுஷங்களா
கை கெட்டுனது வாய் கெட்டாம
வாய்க்கிட்ட
தெரியலையா?
போச்சு.
வீராப்பா ஓவர்டேக் பண்ணி போயிருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் ராஜ மரியாதையோட ரிவர்ஸ்ல வழி அனுப்பி வச்சிருந்தாங்க.
வெரி குட்ரா.
சிலர்லாம் ரோடே அவங்களுக்கு சொந்தம் நினச்சிப்பாங்க. அதோட டிரைவரை திட்டினபடியே போகும்போது
அப்படிதான் அப்படிதான் நீ வேணும்.
அப்படியே வந்து இவன தான் திட்டுறான் பாருங்க.
ஓரமா போற நீ ஒழுங்கா போடா, ரோட்ல வர்றவனை திட்டிட்டு போயிட்டு இருக்க.
இவரும் ரோடை கிராஸ் பண்ணும்போது ஏன் இந்த முறை முறைக்கிறாரு?
இவனுக்கெல்லாம் என்ன கேடு, ரோட்ல நேரா போக வேண்டியதானே.
இந்த லேடி அவங்கள பயமுறுத்துறதுக்காக பிரிட்ஜில் ஜம்ப் பண்ணியிருந்திருக்கு. அது அதுக்கே வினையா முடிஞ்சிடுச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, அவங்கள பயமுறுத்துற செல்ல தூக்கி போட்டு தண்ணியில விழுந்துட்டு.
என்னடா இது,
யாரும் பார்க்காத நேரத்தில் அங்கே நின்றுட்டு இருந்த சைக்கிளை திருட நினைச்சானுங்க.
சைக்கிள் திருடுறானுங்க இவரு.
ஆனா உடனே அதுக்கு தக்க தண்டனையும் கிடைச்சிருச்சு.
மாட்டிக்கிச்சுடா சைக்கிள். பக்கத்துல உள்ள ஆன்பர்ல மாட்டிடுச்சு அந்த வண்டி ஆன்பர்ல.
இப்பெல்லாம் தப்பு செஞ்சவங்களுக்கு இன்ஸ்டண்டா தண்டனை கிடைச்சிடுது. சிக்னலை மதிக்காம ஊரே கேட்குற சத்தத்தோட சீன் போட்டு போனாரு.
ஐயோ
ஆனா அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது.
ஐயோ ஐயோ, முன்னாடி போன வண்டிக்கு போலீஸ் ஜீப்பு
சைக்கிளில் போறவன் கொஞ்சம் ஓரமாக தான் போறது.
எங்க வர்றா,
ஐயோ!
நடு ரோட்ல இடம் விடாம போனா இப்படிதான் நடக்கும்.
வீழு போச்சு.
டிராஃபிக்ல புகுந்து புகுந்து ஓட்டுறத பார்த்துருப்போம். இவரு காலியா இருக்கிற ரோட்ல இடிக்கிற மாதிரி ஓட்டியிருக்காரு. அதுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணுமே. இந்தா கிடைச்சிடுச்சு பரிசு.
ஐயோ! <laughs> செல்லு.
என்னமா உழுவுது? செல்லா?
விளையாட இடம் இல்லைன்னு அதுல தொங்கி விளையாண்டுருக்காரு. வேண்டாம் வேண்டான்னு சொன்னமே கேட்டியால இப்ப அனுபவி.
ஏ அங்க வர்றா, அந்தாண்ட கரை ஏறி கீழே விழுந்தான் வர்றா லூசு பையன்.
இங்க ரெண்டு பேர் பனியில வலிக்கு பேலன்ஸ் பண்ண முடியாதத இவங்க சிரிச்சபடியே வீடியோ எடுத்துருந்துருக்காங்க. அடுத்த செகண்ட்
போன பேலன்ஸா நடந்து வர முடியலன்னா அவங்கள பார்த்து இவனும் சிரிச்சானுல்ல.
இப்படி யாராச்சும் விழுந்தா உதவி பண்ணணும், வீடியோ எடுக்கக்கூடாது. டிராஃபிக்ல சின்ன கேப் கிடைச்சா போதும் புகுந்து போயிடுவாங்க. அப்படி இவரும் புகுந்து போயிடலாம்னு நினைச்சாரு. கடைசியில ரிவர்ஸ்ல போக வச்சுட்டாங்க.
ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு பாரு இந்த காரு, தெரியுதா இல்லையா?
இந்த லேடி ஷாப்பிங் பண்ண உள்ள வந்திருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா அதான் இல்லை, ஈஸியா திருடிட்டு போயிடலாம்னு நினைச்சிருச்சு. ஆனா அவர் வளைச்சு பிடிச்சிட்டாரு.
கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டான் போல் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்களா? எனக்கு இதில் பிடிச்ச வீடியோனா வந்து இடையில வந்து ஒரு போட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த போட்டு வந்து ஒரு வாரமாக நிற்கிதுன்னுட்டு அந்த ஒரு கிரேனை வச்சு அந்த போட்டை அப்படியே தூக்கி அந்தாண்ட போட்டுருவாங்க.
ஆ.
அதான அந்த போட்டுக்கு சொந்தக்காரன் ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு செலவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வாங்கியிருந்திருப்பான்.
ஆ.
அந்த போட்டை வந்து அந்தாண்ட போட்டாங்க.
அத கொஞ்சம் பொறுமையா வச்சிருந்தாலும் பரவால்ல. அத வெளியில போட்டுட்டாங்க.
இல்லை அது யாரோடதுன்னு தெரியலன்றதுனால அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு மேலே நின்றுருக்கு, அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு தான் எடுத்திருக்காங்க. இடைஞ்சலா இருக்குன்னு நவுத்து கூட வச்சிருந்துருக்கலாம். அவங்க அதை சுத்தமாகவே எடுத்து அந்தாண்ட தூக்கி போட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கார் வந்து எல்லாம் டிராஃபிக்ல இருக்குன்னு சைடில் ஏறி போகலாம் ஒன் வேலன்னுட்டு ஒன் வேல ஏறி போகும்போது போலீஸ் எதுக்கு வந்து அப்படியே ரிவேர்ஸ்ல கொண்டு வருவாங்க.
ஆமா.
ராஜ மரியாதையோட ரிவேர்ஸ்ல வருவாரு.
<laughs>
அந்த வீடியோ எனக்கு சூப்பரா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து ரூல்ஸை பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணணும்.
ஆமா.
கொஞ்சம் வேகமா போனாலோ இல்லை வேற ஏதோ ஒரு தவறு பண்ணாலோ உடனே இங்க போலீஸ் வந்துருவாங்க. அந்த மாதிரி பர்ஃபெக்டா உள்ள இடத்துல வந்து ஒரு கொஞ்சம் சைடு போட்டு ஏறி இருக்காரு, ஃபுல்லா போலீஸா வந்துட்டாங்க. போலீஸா வரும், ரிவேர்ஸ் தான் வந்து ஆகணும்.
என்னடா போன வேகத்துக்கு ரிட்டர்ன் வருதே அப்படின்னு பார்த்தா,
ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்காங்கன்னா 2-3 கார் வந்தது. அதுக்கு முன்னாடியே இப்ப சைடு போட்டு 2 கார் போயிருக்கு, அதுவும் சேர்ந்து ரிவேர்ஸ்ல வருது. அந்த 2 வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, காஸ்ட்லி காரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில இறக்கிட்டு போயிடுவாங்க.
தண்ணியில இறக்கி இன்ஜின்ல
ஆமா, இன்ஜின் எல்லாம் கொஞ்சம் போய் அங்க ஏறினோடனே ஆமா புகையா வர ஆரம்பிச்சிரும்.
போய் ஏறி கொஞ்ச தூரத்துக்கெல்லாம் வெறும் புகையா தள்ளும்.
அதான்.
சுத்தமா அரை கண்டம் பண்ணிட்டாருப்பா அந்த ஆளு
இன்னொன்னு என்னன்னா, ஃப்ரெண்டை வந்து பனியை தூக்கி மேல போட்டு ஏமாத்தலாம் அப்படின்ட்டு போட்டாங்க.
அப்படின்ட்டு தூக்கி அவன் மேல போட்டு விட்டு ஓடுவான். இவனும் வலிக்கு விழுந்துருவான், இவரும் வலிக்கு விழுந்துருவாரு.
ஓடனோடனே உடனே விழுந்துருவாங்க.
அந்த மாரி இதெல்லாம் நிறைய இருக்கு. இன்னொருத்தவர் கீழே விழுந்துருவாரு பனியில. அவர் கீழே விழுந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வருவாங்க.
ஆமா.
கிட்ட வந்தோன்னே இவங்க 3 பேரும் கீழே விழுந்துருவாங்க. அவங்க எழுந்திரிச்சு சிரிச்சுக்கிட்டே போவாங்க. அதுவும் நல்லா இருந்தது. லாஸ்ட்ல வந்து ஒரு பொண்ணு வந்து டோரை திறந்து திருடுறதுக்கு வந்துருமா. ஒருத்தர் வெளில போவோம், ஒரு பொண்ணு உள்ள வந்து ஒரு டப்பாவை தூக்கிட்டு ஓடும்.
ஆமா.
வெளில போனவர் என்ன பண்ணிட்டாரு, லாக் பண்ணிட்டாரு.
போனோடனே லாக் பண்ணிட்டாரு.
வெளில ஓடாத அளவுக்கு அந்த கதவை பிடிச்சி லாக் பண்ணிட்டாரு. அது மாட்டிக்கிச்சு அந்த இடத்துல. இதுவும் நல்லா இருந்தது இந்த காமெடியும்.
அது அந்த அவங்க சொன்னதுக்கு கரெக்டா இருந்துச்சு. தன்வினை தன்னை சுடும்ன்ற மாதிரி அவங்க பண்ணுன உடனே அடுத்த செகண்டே அவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, தன்வினை தன்னை சுடுன்ற மாதிரி. இது மோஸ்ட்லி வந்து இதை வந்து நம்ம காமெடியா பாக்குறத விட அவங்க செஞ்சதை அவங்களுக்கு ரிவெஞ்ச் ஆன மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா
இதை காமெடியா பார்க்காதீங்க, இந்த ஆங்கிள் தான் பார்க்கணும். அவங்க செஞ்ச தவிர அவங்களுக்கே தான் ரிட்டர்ன் வந்தது.
ஆமா.
அந்த மாதிரி தான் இருந்தது.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.